என்னப்பா கெக்க பக்க கெக்க போய் இழிச்சுக்கிட்டு இருக்க? அம்மா இல்லையா? ஏண்டா என்னை பார்த்தா என்ன தொட நடுங்கி மாதிரி இருக்கா? இல்ல உங்க அம்மாவை பார்த்தா நான் அப்படியே அடங்கி போய் இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஏன்னா எங்களுக்குலாம் வாயெல்லாம் இருக்காது, நாங்களும் சிரிக்கவே மாட்டான் பாரு. அவ இருந்தா நாங்க அப்படியே கப்பு சுப்புன்னு இருக்க மாதிரியும், அவ இல்லாத போது அப்படியே அவுத்து விட்ட கால மாதிரி ஆடுற மாதிரியும் அப்படி பேசிக்கிட்டு இருக்க. சிரிப்பு ரொம்ப அதிகமா இருக்கே, அதான் கேட்டேன். அது ஒண்ணும் இல்லடா மவனே, இந்த இப்ப வீட்டுக்கு வீடுன்னு ஒரு புதுசா ஒரு நாடகம் போட்டிருக்காங்க. அந்த நாடகம் செம்ம காமெடியா இருக்குது, அதான் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, நானுமே கேள்விப்பட்டேன். இந்தா மக்களே, நேத்து மொதல் எபிசோடு போட்டாங்க, நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்களாமா. அதை தொடர்ந்து இன்னைக்கு ரெண்டாவது எபிசோடும் போட்டிருக்காங்க. நல்ல சிரிப்பா காமெடியா இருக்கு. பார்க்காதவங்க நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த அமுதா குந்தாணி மாதிரி அதுலயும் ஒரு குந்தாணி வராளாமா. அவ ரொம்ப பண்ணுவாளாமா. அவ என்ன பண்றா ஏது பண்றான்னு நாங்கெல்லாம் நோட் பண்றோம். அந்த மாதிரி நீங்களும் கதையை பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் போட்டுருங்க, சரிங்களா? அப்புறம் இல்லைன்னா நாங்கெல்லாம் வருத்தப்படுவோம். நீ எதுக்குப்பா வருத்தப்படுற? ஏண்டா இப்ப அவங்களும் நம்ம குடும்பத்துல ஒருத்தவங்களாயிட்டாங்க, அப்புறம் அவங்களுக்கு வியூஸ் போடலன்னா நம்மள வருத்தப்படுவோம்ல, அதனால சொன்னேன். செகண்ட் எபிசோடோட லிங்கை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குறோம், மறக்காம கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அவங்க அங்கிட்டு பாக்கட்டும், நீ வாடா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாப்போம்.
ஊருக்குள்ள என்ன செய்தி நடந்துகிட்டு இருக்கு? இவங்க வீட்டுக்குள்ள சிரிக்கிறது இப்படி தெரு வரைக்கும் கேக்குதே. இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அடே வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டீங்களா ரெண்டு பேரும்?
வந்துட்டால ஒரு மனுஷன் வாயை விட்டு சிரிச்சிடக்கூடாது, உடனே அங்க இருந்துகிட்டு குந்தாணி குடு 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 குடுன்னு ஓடி வருவா. என்னவா என்ன ஆச்சு, சிரிக்க கூட கூடாதா? உங்க ஆத்தாவோட நினைப்பே நம்ம வீட்டுல சிரிக்க கூடாது. அதுதான்டா, சிரிச்சு சந்தோஷமா இருந்தா எங்கிட்டு தான் இவளுக்கு புகஞ்சுக்கிட்டு வரும்னு தெரியாது.
வாயை முடியா. அந்த சரண பையன் இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அவங்கள வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் இப்படி டிவி அலற விட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க? ஊரா வீட்டில் துக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம வீட்டில் கூத்து அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க? ஏன் அவங்க வீட்டில் உள்ளது நம்ம வீட்டில் நடக்காதா அப்படின்னு பேச வரமாட்டாங்க.
ஷோ, அதை விடுமா. அந்த அண்ணனுக்கு இப்ப என்ன ஆச்சு?
உடம்பு சரியில்லாமல் இருந்தானா இப்போதே இறந்துட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்தோஷ், சாமி, அப்புறம் அந்த லிங்கண்ணன், அப்புறம் அவங்க பையன் எல்லாரும் போயிருக்காங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தர் அனுப்பி விடுவோன்னு பார்த்தேன். இந்த ஆள் எங்கே இந்த இடத்த விட்டு தான் நவுற மாட்டேங்கிறானே. அதுவும் இல்லாமல் இப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கோம், கல்யாண பேச்சு இனி ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் எங்கே அங்கங்கே அனுப்புறதுன்ட்டு தான் நானும் அனுப்பலை.
மா, எந்த விஷயத்துல கலந்துக்கலினாலும் இந்த விஷயத்துல கலந்துக்கணும் இல்லம்மா. அதுவும் இல்லாம பூமாரி என்னோட ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுல ஒரு விஷயம் போது நம்ம போய் தானே ஆகணும்.
அதுதான்டா இன்ன வரைக்கும் நான் அங்கே போய் உக்காந்து இருந்துட்டு வந்தேன், என்ன ஏதுன்னு. அவங்க வீட்டில் யாரையும் கூட்டிகிட்டு போகலை.
ஓ சரி சரி.
நான் இன்னும் சமைக்கவும் இல்லை. யோ போய் சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வரியா சாப்பிட? இன்ன வரைக்கும் ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு வேலை சொன்னோன்னே தூங்குற மாதிரி நடிக்கிறத பத்தியா? யோ உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏயா இது இப்படி மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு கிடக்குது. அதுதான்யா வண்டியே வேகமா ஓட்ட முடியல. அங்க நம்ம ஊர்ல இருந்து கிளம்பும் போது மழை இல்ல, இங்கிட்டு பாரு எப்படி மழைன்னு. பார்த்து போங்க ஐயா, வேகமாலாம் ஒன்றும் போவேணாம். ஆ சரி சரி பெரியப்பா. அப்பா என்ன மழை போ. வீட்டுல இருக்கும் போதெல்லாம் மழை வராது. எங்கிட்டாவது வெளியே கிளம்பி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது இப்படி முன்னல் வெட்ட மழை பெய்யுது. எதுக்கு அழுதுட்டு இருக்க?
இல்லைங்க, முத முதல்ல பிறந்தோன்னே நான் தாங்க அவனை தூக்கி இந்த கையால வச்சு அப்படி கொஞ்சினேன். இன்னைக்கு அந்த பையன் நமக்கு முன்னாடி வாழ வேண்டிய வயசுல போயிட்டானேன்னு தாங்க. சின்ன வயசுல அம்பிட்டு சேட்டை பண்ணுவான், அப்படியே அவங்க அம்மாவோட குணம்.
சரி விடு விடு, அழாத. எனக்குமே வருத்தமாக தான் இருக்கு. உன்னை முத முதல்ல உன்னைய பார்க்கும்போது பார்த்துட்டு உன்கிட்ட ஒரு வார்த்தை பேசலான்னு வந்தப்ப இந்த சரவணன் பையன்தான் என்னைய பார்த்துட்டு திருட்டு பையன் அப்படி இப்படின்னு சொல்லி உன் தம்பிங்களுக்கெல்லாம் சொல்லி என்னை இழுத்து வச்சு கட்டி வச்சு அடிக்கல வச்சான். அப்படியெல்லாம் இருந்த பையன் இன்னைக்கு இப்படி போவான்னு நம்ம என்ன நினைச்சா பார்த்தோம்.
ஆனா படிக்கிறதுலயே நல்லா தாங்க படிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி அவனு நினைச்சு பார்க்கலையாங்க.
சரி அழாத அழாத.
தம்பிக்கு அவங்களுக்கு போன் போடுங்க, எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு கேளுங்க, அப்பதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
சரி இரு நான் கூப்பிடுறேன். மழை வேற வருது, போன் வேற, மின்னல் வேற வெட்டுது. போனை எடுக்கலாமா வேணாமா? நாம தான் கூப்பிடுறாங்க. நீ பேச வேணா நான் பேசுறேன். ஹலோ எப்பா, நான் தான்ப்பா காளிமுத்து பேசுறேன். அப்பா நான் சாமி தான்ப்பா பேசுறேன். எங்கப்பா இருக்கீங்க? செல்வி போன் போட்டு சொன்னாப்பா, ரொம்ப வருத்தமா போச்சு. எங்களுக்கு இருப்பு கொள்ளல. அதான் இங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து திண்டுக்கல் பஸ் ஏறிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிருவோம்ப்பா. நீங்க எங்க இருக்கீங்க? நாங்க இப்பதான்ப்பா திருநெல்வேலி பக்கம் பக்கம் போயிட்டோம். ஓ சரிப்பா சரிப்பா. இப்ப என்ன நாங்க அங்க வந்துடட்டுமா இல்ல இங்க வீட்டுக்கு வந்துடட்டுமா? எதுக்குப்பா உங்களுக்கு அங்க இங்கன்னு அலைச்சலு? நீங்க வீட்டுக்கு போங்க, நாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்றோம். சரிப்பா, அப்படின்னா உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் நாங்க வீட்டுல விட்டுட்டு நான் வேணா காலையில வெள்ளனையே பஸ் ஏறி வந்துடட்டுமா? ஆ சரிங்கப்பா. ஆ அப்படி கூட பண்ணுங்க.
லிங்கம் எப்படி இருக்கா?
ஆ இருக்காருமா, எப்படியோ ஒன்னு இருக்காரு, மனசு உறைஞ்சு போய் தான் இருக்காரு.
எனக்கு கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்கப்பா. ஒன்றும் இல்லை, நாங்கெல்லாம் இருக்கோம், பார்த்துக்கலான்னு சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா, நாங்க பாத்துக்கிறோம். சரி நீங்க பார்த்து வாங்க சரிங்களா? இங்க வேற மழை வேற வந்துகிட்டு இருக்கு, வண்டியில வேற வந்துகிட்டு இருக்கோம், மின்னல் வேற அடிக்குதா, அதான் சரி ஃபோன் பேசுறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. நீங்க பார்த்து வாங்க, என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுறோம் சரிங்களா? வைக்கிறேன்.
ஆ சரிங்கப்பா, சரி.
என்ன இப்ப காலையில நான் போயிட்டு வந்துடட்டுமா? நீ அங்க போய் பிள்ளைக்கு அங்க துணையா இரு.
ம் சரிங்க. இவன் வேற கம்மன் இல்லாமல் எனக்கும் ஒரு கிஃப்ட்டுன்னு வாங்கிட்டு வந்திருக்கான். இதை பிரித்து பார்க்கலாமா வேண்டாமா? ம் சரி, என்னன்னு தான் பார்ப்போமே. எனக்கு பிடிச்ச ரெட் கலர் வளையல். இவனுக்கு எப்படி இது ஞாபகம் இருந்துச்சுன்னே தெரியல. ம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரெட் கலர் வளையல்னா ரொம்ப பிடிச்சிருக்குடா, ஆனால் அந்த மாதிரி கலர் மட்டும் இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டாக ஞாபகம் வச்சு எடுத்திருக்கான் பாரு.
அவர் வேற ஏதோ gift வாங்கிட்டு வந்திருக்கேன், முத தடவை பார்க்கும்போது gift வாங்கி கொடுத்து தான் பார்க்கணுன்னாரு. என்ன gift வாங்கியிருக்காருன்னே தெரியலையே. சரி பிரிச்சு பார்ப்போம். ஐயோ ஐயோ, பெட்டி நல்லா கனமாக தான் இருக்கு. ஒருவேளை தங்க மோதிரம் அப்படி இப்படின்னு ஏதாவது இருக்குமா? இருக்கு இருக்கும்.
அதுவும் எனக்காக கடை கடையா ஏறி இறங்கி வாங்கிட்டு வந்தாராம்ல.
ம், மோதிரம் நினைச்சேன், ஆனா செயினா? ஓ, கோல்டு செயின். ஐயோ, என் மேல எவ்வளோ பாசம். எப்படி இது வெயிட்ட பார்த்தா மூணு பவுனு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ, தங்கம் விற்கிற விலைக்கு இப்படி மூணு பவுன்ல. ஐயோ, நினைச்சு கூட பார்க்கலையே. ஒரு ஃபோன் பண்ணி பேசுவோம். ஹலோ,
ஆ சொல்லு லைலா.
என்னங்க சொல்லு லைலான்றீங்க?
இல்லைம்மா, கொஞ்சம் மூட் அப்செட்டு அதான்.
மூட் அப்செட்டா? ஏன் என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டோட அண்ணா தவறிட்டாரா, அதான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? நமக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நீங்க எதுக்கு அதெல்லாம் பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? நம்ம விஷயத்தை பத்தி பேசுங்க.
என்ன லைலா பேசிட்டு இருக்க? எப்படியா இருந்தாலும் நம்ம காதல் இப்படி ஒரு மாதிரி விஷயம் கேட்டுருச்சுன்னு போது வருத்தப்படாம.
ஏங்க, பொறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்பு இருக்க தான் செய்யும். அதுக்குன்னு யார் என்ன பண்ண முடியும்? சிலர் வருவார், சிலர் போவார். இதெல்லாம் போய் பெருசா எடுத்துட்டு பேசிட்டு இருக்க முடியுமா? நம்ம நம்ம விஷயத்தை பத்தி பேசுவோம்.
சரி, என்ன விஷயம்?
<laughs> நீங்க கொடுத்த gift பார்த்தேன்.
ஓ ஓகே ஓகே, பிடிச்சிருக்கா உனக்கு?
ம்,
ஓ சரி சரி சரி.
சத்தியமா சொல்றேன், முத தடவை பார்த்ததுக்கே இப்படி தங்கத்துல அதுவும் மூணு பவுன் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செயினை வாங்கிட்டு வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஏய், நீ நினைக்கிற மாதிரி தங்கெல்லாம் கிடையாது, அது சும்மா ஒரு கவரிங் செயின் தான்.
என்னது கவரிங் செயினா?
ஆமா, கவரிங் செயின் தான்.
என்ன கவரிங் செயினுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸ் போட்டுட்டு இவ்வளோ சீன் விட்டு கொடுத்தீங்களா?
ஏய் என்ன என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேசுற?
ம் ம் நான் கூட நினைச்சேன் கோல்டு செயினோன்னு. எனக்கு கவரிங் செயின்லாம் ஒத்து வராது.
ஏய் இல்லப்பா, முத தடவை பாக்குறோம், வெறுங்கையோட போக கூடாது, அதான் உனக்காக அதை வாங்கினேன். உனக்கு பிடிக்கலன்னா விடு, நோ ப்ராப்ளம். அடுத்த டைம் ஏதோ பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், மொதல் டைம் கொடுக்குற gift மனசுக்கு பிடிச்ச மாதிரி அப்படி கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். கடைசியில் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு பெரிய அப்செட்டாக இருக்கு.
ஏய் சாரியா, சாரி, நான் அடுத்த டைம் நல்லதா பார்த்து வாங்கி தரேன், ஓகேவா?
எனக்கு வேண்டாங்க, மொதல் தடவை இப்படி அப்செட் ஆகி போச்சு, இதுக்கப்புறம் இது செட் ஆகாது.
சரி ஓகே, உனக்கு பிடிக்கல விடு. இப்போ நான் கொஞ்சம் டென்ஷன்ல இருக்கேன், நான் அப்புறமேட்டுக்கு ஃப்ரீ ஆகிட்டு உனக்கு கூப்பிட்றேன்.
எங்க நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஆ, நாங்கள் எவ்வளோ ரிச் ஃபேமிலி உங்களுக்கே தெரியும்ல.
ஏம்மா இப்போ நான் அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? முதல் தடவை கொடுக்குற கிஃப்ட் கிஃப்ட் எல்லாம் இதுதான் கொடுக்கணும் இதுதான் கொடுக்கக்கூடாதுன்னு எந்த அர்த்தமும் கிடையாதே.
யாரும் தங்கம் தான் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு பேர் கிஃப்ட் கிடையாது. மனசுக்கு ஒருத்தருக்கு பிடிச்சிருச்சுன்னா ஏதாவது நம்மளால முடிஞ்சதுல அதை கொடுத்துருக்காங்களே நினைச்சு பெருமைப்படணும். நம்ம கொடுக்குற பொருளோட தரத்தை பார்க்க கூடாது. அவங்க மனசுல இருக்க அன்புல இருந்து நமக்கு இதை வாங்கி கொடுத்துருக்காங்களே நினைச்சு சந்தோஷப்படணும். அதுதான் அந்த கிஃப்ட்டுக்கான மதிப்புன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, நீங்க டீச்சர், இப்படி பக்கம் பக்கமா வசனம் பேசுவீங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் வசனம் பேச தெரியாது. ஒருத்தருக்கு கிஃப்ட்டுன்னு ஒன்று கொடுக்குறோம்னா அதை பத்திரமா வச்சுக்கிற மாதிரி கொடுக்கணும். இப்படி கவரிங்கையும் இத்து போனதையும் கொடுத்தா அதை தூக்கி தான் வீசுவாங்க.
இப்ப என்ன சொல்ற? கொடுத்த கிஃப்ட்டை தூக்கி வீசுறேன்றியா?
நான் எப்ப அப்படி சொன்னேன்?
இல்ல, இப்ப நீ பேசுறது அப்படிதான் இருக்கு. உனக்கு பிடிக்கலன்னா தூக்கி வீசிடு, நோ ப்ராப்ளம், சரியா?
ஆமா ஆமா, இதுவே உங்க ஃப்ரெண்டா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பீங்க. நானும் தான் உங்களுக்கு இலக்காரம் தானே.
இங்க பாரு, இப்போ வரைக்கும் என் ஃப்ரெண்டுக்கு நான் எந்த கிஃப்ட்டுமே வாங்கி கொடுத்தது கிடையாது. அதுவும் இல்லாம என்னோட பர்சனல், என்னோட ஃப்ரெண்டு, அதை பத்தி நீ எதுவும் பேசாத, சரியா?
ஓஹோ, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி பேசுறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி பேசுவீங்க? உங்களுக்கு அப்ப என்ன விட அந்த பொண்ணு தான் உங்களுக்கு முக்கியம்.
ஏ உனக்கு புரியுதா புரியலையா? நான் பல டென்ஷன்ல இருக்கேம்மா, ஒன்னு புரிஞ்சுக்கோ, சரியா? நம்ம இதுக்கு மேல பேசணும்னா சண்டே ஆயிடும். கல்யாணத்துக்கு முன்னாடியே சண்டை போட வேணாம், ஓகேவா? இப்போ உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு விடு, நெக்ஸ்ட் டைம் வேற ஏதாவது பாத்துக்கலாம், சரியா?
ஓகே ஓகே, உங்களுக்கு என்னை விட முக்கியமாக தான் நிறைய வேலை இருக்கும். நீங்க போய் அதையே பாருங்க. நான் யாரோ எவரோ தானே, நான் பாதியில வந்ததுனால உங்களுக்கு அப்படிதான் இருக்கும்.
லைலா, இப்ப நீ என்ன பேசிட்டு இருக்கன்னு உனக்கு புரியுதா புரியலையா? இப்ப எதுக்கு நீ இப்படி கோவப்படுற?
ஆமா, தங்கம்னு சொல்லிட்டு கவரிங்க கொடுத்தா
இங்க பாரு, நீயா ஏதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, சரியா? நான் உன்கிட்ட கிஃப்ட்னு ஒன்று கொடுக்கும்போது அது தங்கம்னு சொல்லி கொடுக்கவே கிடையாது, புரியுதா? இப்ப கூட அது தங்கம் இல்லைன்னு சொன்னது நான் தான். அது இல்லைன்னு நான் சொன்னதுனால தானே உனக்கு அது தங்கம் இல்லைன்னு தெரிஞ்சது. இல்லைன்னா தெரிஞ்சிருக்குமா? ஆ
போதும், இதுக்கு மேல ஒண்ணும் பேச வேண்டாம். உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு தான் முக்கியம், அவகிட்டே போய் பேசி கொஞ்சிக்கோங்க.
டியட் மாதிரி பேசாத.
ஆமா, உங்களை தேடி தேடி நான் வந்தேன்ல, அதனால இடியட் தான். நீங்க வர வரைக்கும் அங்க கால் கடுக்க நின்னுகிட்டு இருந்தேன்ல, நான் இடியட் தான். அங்க போறவங்க வரவங்க எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டு போனாங்க. அப்ப நான் ஒரு இடியட் தான். நீங்க வாரேன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே நான் உங்களுக்கு முன்னாடி போய் அங்க காத்து கிடந்துட்டு இருந்தேன்ல, நான் இடியட் தான்.
ஐயோ லைலா, புரிஞ்சுக்கமா, புரிஞ்சுக்கோ. I am sorry sorry sorry, ஓகேவா? இதுக்கு மேல இந்த பேச்சு வேண்டாம், விட்டுரு. நம்ம மற்றதை அப்புறம் பேசிக்கலாம், ஓகேவா? விட்டுரு, தயவு செஞ்சு விட்டுரு. ம், இதுக்கு மேலே பேச வேண்டாம், பேச வேண்டாம், பேச வேண்டாம். நான் பொறுமையாக பேசிக்கலாம், ஓகேவா? வைக்கிறேன். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிரு, மன்னிச்சிரு, மன்னிச்சிரு.